தம்பி, டைனோசர் தவிர அவ்வளவு சாப்பிடுற குடும்பம் தம்பி. என்ன பேசுறீங்க நீங்க? எனக்கே கோபம் வருதுன்னா பாத்துங்க. ஸோ உங்களுக்கு கத்திரிக்காயெல்லாம் கிடைக்காது தம்பி, அங்கே மேலே போய் உட்காருங்க. ஒன்னெல்லாம் ஆட்டத்துக்கு சேர்த்ததே அதிகம்.
செஞ்சாலுமே குறை சொல்லிட்டே தான் சார்.
செய்யறதுக்கெல்லாம் குறை சொன்னா எப்படி செய்ய மனசு வரும்?
நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் எப்படி?
அசைவம் சாப்பிடுகிற மனைவிமார்கள், சைவம் சாப்பிடுகிற கணவன்மார்கள், இவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருக்கிறப்ப இந்த ஃபுட்டு எப்படி இருக்கும்?
உனக்கு தெரியுமா?
சத்தியமா எனக்கு தெரியாது.
இந்த காய் ரொம்ப நாளாக நான் மிஸ் பண்றேன் அப்படிங்க மிஸ் பண்ணக்கூடிய காய் ஏதாவது இதுல இருந்தால் பார்த்து சொல்லலாம்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
நீங்க உங்க மனைவியை கூப்பிட்டு இதை செஞ்சு கொடுமா, பார்த்தே நாளாச்சு, ரொம்ப மிஸ் பண்றேன் நான், நீங்க என்னன்னு சொல்லி அதை உங்கள்கிட்ட கொடுக்கலாம்.
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
மாட்டிக்கிட்டனா?
ஆமாண்ணே.
சரி, சமைக்கலாம், அது ஈஸி தான். ஆனா அது
இன்னும் அவர் பேசவே ஆரம்பிக்கலாமா? இன்னும் அவர் ஸ்டார்ட்டே பண்ணல, அவர் ஏதோ கேட்க வரார்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஒரு மாசமா கேட்டுட்டு தான் இருக்கேன், இதை சமைச்சு தர சொல்லி. இந்த
பண்ணிடலாம், ஆனா இதை கட் பண்ணி தரணும்ல, அது அவங்க பண்ணி தந்தா நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ, இதை செய்யறது சிரமமா இருக்குங்கிறாப்ல.
காலங்காத்தால லந்து பண்றதுக்கு உனக்கு நான் தான் கிடைச்சனா?
எவ்வளவு நாள் ஆச்சு கீரை பொரியல் சாப்பிட்டு?
ஒரு மாசம் இருக்கும்.
ஏன் ஒரு கீரை பொரியல் கூட ஒரு மாசம் கேப் விடுவீங்க?
விட மாட்டான் போல் இருக்கு.
நமக்கு எது பிடிக்குமோ அதுதான் நம்ம வீட்ல பண்ண முடியும்.
ஓ, ஓகே. அப்ப இது யாரு?
கேட்டு அசிங்கப்பட்டமே.
கேரட் சட்னி செய்வா, ரொம்ப சூப்பரா பிடிக்கும்.
கேரட்ல சட்னியா?
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
கேரட்ல ஜூஸ் எல்லாம் சாப்பிட்டுருக்கேன், கேரட் சட்னின்னு ஒண்ணு இருக்கா?
ஆனா செஞ்சு
செய்ய தெரியாம ஒண்ணு செஞ்சிருக்கீங்க.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
இந்த சட்னி இல்ல, ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்கீங்க.
சட்னி தான்.
கேரட் சட்னி செய்யும் முறை சொல்லுங்களேன்.
Take 5 ml of Vajram, add a few pieces of glass, then 1 teaspoon of rust powder. Okay.
அப்புறம் மிக்சியில் அரைச்சி தாளிச்சு இதையும் உள்ள கொட்டி போடு.
தாளிச்சு
ராஜகாரியங்களை ஒட்டு கேட்பதே தவறு, இதில் ராஜா முன் வாந்தி வேறா?
ஏப்பா ப்ரொடக்ஷன்ல இதை ட்ரை பண்ணுங்களேன் தம்பி, புரியுதுல? டக்குன்னு செஞ்சிருங்க, கொண்டாந்து வைக்கிறோம். இவங்களுக்கே இப்போ இடையில அந்த சாப்பாடை கொடுக்குறோம்.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்அப் பண்ணி பாக்குது.
கேரட் சட்னி நீங்க இதை மிஸ் பண்றதே பெட்ரு. ஏன்னா இது சட்னியே இல்லை, ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்க ஒரு பர்த்டே மூட்ல சாப்பிட்ருக்கீங்க.
இல்ல, நம்மளுக்கு சமைக்க தெரிஞ்சது கொஞ்சம், அதுல வந்து நம்ம எதை நல்லா பண்ணுவோமோ அதை தானே பண்ணி கொடுக்கணும். சோ இதெல்லாம் எனக்கு அவ்வளவா வந்து பெர்ஃபெக்ட்டா வராது. சோ அதனால நான் அவாய்ட் பண்ணிடுவேன்.
இந்த பிரபஞ்சத்துக்கு பூமி எப்படி ஒரு பொக்கிஷமோ, இந்த பூமிக்கு அவ ஒரு பொக்கிஷம்டா.
பீட்ரூட் செய்ய வராது, வேற எது நல்லா செய்ய வரும்?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
அவங்களுக்கு சமைக்க தெரியாதா இல்ல பிடிக்காதான்னு தெரியல, ஆனா சாப்பிட்டு ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கே ஞாபகமே இல்லைங்க.
எவ்வளவு நாள் ஆச்சு இப்ப இதை சமைச்சவங்க?
இது நியாயமாடா? அநியாயம் அடுக்குமாடா?
நீங்க மீன் குழம்புலாம் சமைப்பீங்களா?
நான் எல்லாமே நான்வெஜ் சூப்பரா எல்லாமே சமைப்பேன்.
ஆட்டு ஈரல் சமைப்பீங்களா?
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
ரத்த பொரியல்லாம் செய்வீங்கல்ல?
நான் பயங்கரமா
ஏமா ரத்த பொரியல் எனக்கே ஒரு நிமிஷம் இருமா.
ஆயத்தோட வடியுது அடைஞ்சிருச்சா? எங்கிறதுக்குமே அலையுதியே.
காராமணியா? என்ன செய்யணும் காராமணியில?
பார்த்த ஒரு வருஷம் இருக்கும் சார்.
பார்த்த ஒரு வருஷம் ஆதா? ஓ,
என்ன என்னமா 10-15 வருஷமா பட்னி பசிமா கிடக்குற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற?
இது காராமணினே நீ சொல்லிதான் தெரியுது.
இது என்ன நல்லா இருக்கு. அதான் இது காராமணி நீ சொல்லித்தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிறது.
எவ்வளவு வெகுளித்தனம்.
நான் நினைக்கிறது எதுவுமே இங்க இல்ல.
நீங்க எனக்கு எதுவுமே இல்லையா? இதை தாண்டி என்ன நினைக்கிறீங்க? அப்படி
ரசம்.
மகாபிரபு நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
சரி போய் உட்காரு போ. உன்னெல்லாம் ஆட்டத்துக்கு சேர்த்ததே அதிகம்.
என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஒரு ஃபீலிங்கா இருக்கு.
கைப்புள்ள குரலி வித்த காட்டலாம், ஏமாந்துறாத.
அவருக்கு வேணும்ன்றது அந்த ரசம், அந்த தோசை, அவ்வளவுதான் சார்.
ஏமா எனக்கு இன்னொன்னு புரியல, அதை கூட செய்யாம தான் என்ன பண்றீங்கம்மா?
டைம் இல்ல.
எப்பவுமே அதுதான் சார் கேட்பாரு. அவருக்கு அது இருந்தா போதும் உயிர் வாழ்றதுக்கு.
என்ன ஊர்ல அது கிடைக்கலைங்க சார்.
உன் நிலைமை நினைச்சா ரொம்ப பிரதாபமா இருக்கடா மச்சான்.
கல்யாணம் ஆன 3 மாசத்துல வந்து ஒரு பெரிய காதுகுத்து ஃபங்க்ஷன் வந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சோம் சார். இலைய மூடணும்னே வேகமா குடு குடு குடுன்னு எந்திரிச்சோம்.
என்ன ஸ்பீடு, அப்படியே புல்லட் மாதிரி வந்த.
ஏன் பின்னாடி எதனா படபடன்னு சவுண்ட் கேட்டுச்சா?
10 நிமிஷத்துக்கு அப்புறம் மண்டபத்துக்குள்ள எல்லாம் ஒரே பரபரப்பான பேச்சு. ராதா மாப்பிள்ள வாந்தி எடுக்கிறாரு, ராதா மாப்பிள்ள வாந்தி எடுக்கிறாரு.
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வராதீங்க, எதா இருந்தாலும் தீர விசாரிச்சுட்டு முடிவெடுங்க.
கல்யாணம் ஆன 3 மாசத்துல மாப்பிள்ள வாந்தி எடுக்கிறாருன்னு நிலைமை யோசிச்சு பாருங்க சார்.
எங்க வீட்ல வெஜிடேரியன்னா அவர் தான் சமைப்பாரு. எனக்கு வெஜிடேரியன் சமைக்கிறதுல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வராது சார். ஆக்சுவலா அவரே நல்லா சமைப்பாரு.
அதை ஏன்டா சொல்ற? அதையே சொல்ற.
வெள்ளை பூசணிக்காய்.
வெள்ளை பூசணிக்காய் மோர் குழம்பு, கீரை மசியல், பீன்ஸ் பருப்பு சொல்லி.
இல்ல புரியல.
எவ்வளவு மிஸ் பண்றீங்க வெள்ளை பூசணிக்காய் மோர் குழம்பு?
இதை வாங்கவே விட மாட்டாங்க எங்க வீட்டுல.
ஓ, நீங்களே சமைச்சு சாப்பிடுறதுக்கே அலவுட் இல்ல.
அந்த குடும்பம் ஏன் கேக்குற மொக்கச்சாமி? எதுக்கு இதுக்கு செலவு பண்ணணும்?
ஒரே ஒரு ஆள் தானே சாப்பிடுறாங்க, அதனால அது எதுக்கு வேஸ்டா வாங்கணும்?
இப்ப அவர் என்ன பண்ணுவார் அப்ப?
I don't care.
அவங்க நான் வெஜிடேரியன் சமைக்க மாட்டாங்க. நான் வெஜிடேரியன் சூப்பரா சமைப்பாங்க. வெஜிடேரியன் ஒண்ணுமே அவங்களுக்கு சமைக்க தெரியாது.
வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு தொடக்க.
முதல்ல குடத்தை எடுத்து உள்ள வாயா, உள்ள வாயா பேசிக்கிறேன். உள்ள கூப்பிடுறா, உருட்டி உருட்டி அடிக்கிறதுக்கு.
மோஸ்ட்லி வெஜ் பிரியாணி இல்லனா தேங்காய் பால் சாதம்.
தேங்காய் பால் சாதம்லாம் எப்ப சாப்பிடுறதுன்னு தெரியுமா தெரியாதா?
நான் தான் செய்வேன் சண்டே.
வாங்க. இன்னுமா இதுகளை திங்கிற?
ஆமாண்ணே, சின்ன வயசுல இருந்து பழகி போச்சுனே.
வீட்ல Non-Veg சமைக்கவே கூடாது. எனக்கு Non-Veg கிடைக்கிறதே பெரிய விஷயம். எனக்குன்னு Non-Veg சாப்பிடுறதுக்கு தனி பிளேட்டு.
பாவிங்க மனுஷங்களா இவங்க.
அதாவது ஏசி ரூம்ல வரக்கூடாது, ரூம் ஃபுல்லா ஸ்மெல் ஆயிடும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. தனியா ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிடணும்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
எல்லாரும் நல்லா சாப்பிடுவோம். அவர் மட்டும் ரசம் மோர் அந்த பொரியல் சாப்பிடும் போது நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கும், அவ்வளவுதான்.
சார் இவன் இருக்கானே அப்படியே நடிப்பா சார். பெரிய இட்லி பாத்திரம் நிறைய அந்த கரைச்சி ஊத்தி இந்த கறியை எடுத்து அதுல போட்டு மேலாப்புல எடுத்துட்டு வந்து இட்லிக்கு ஊத்துவாங்க. அதுக்கப்புறம் அந்த அடுப்புக்கிட்டேயே உட்காந்துருப்போம்.
சின்ன கிண்ணத்துல கறி வெந்துருச்சான்னு பார்க்க கொஞ்சம் கொடுப்பாங்க, கொஞ்சம் குழம்பு கொடுப்பாங்க. சோ இதை சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஒரு 12:30 1 மணிக்காக உட்காந்துருப்போம்.
கொஞ்சம் ஒரு நிமிஷம் தண்ணி கொடுப்போம், வாய் ஊறுது. மேலாக எடுத்தா ஒரு டேஸ்ட், கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்தா ஒரு டேஸ்ட். ரசம் தெரிஞ்சுக்கோ என்னென்ன இருக்குன்னு.
ஏய் அதான்டா யானை குழிக்குள்ள உளுந்தா எறும்பு கூட எட்டி பார்க்க மாட்டா.
எனக்கு பிடிச்சது கத்திரிக்காய் தான். பசங்க 2 பேருக்கும் என் ஒய்ஃபுக்கு மொத்தம் 3 பேருக்கும் பிடிக்காது. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் தான் பண்ணுவாங்க.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க
சார். ஒரு ஆளுக்கு பிடிக்கிறது முக்கியமா, 3 பேருக்கு பிடிக்கிறது முக்கியமா சார்?
அம்பிட்டுதான், ஒரு ஆளுக்கா 3 ஆளுக்காங்கிறாங்க. ஸோ உங்களுக்கு கத்திரிக்காயெல்லாம் கிடைக்காது தம்பி, அங்கே மேலே போய் உட்காருங்க.
குசும்பு பத்தியாடா, ரொம்ப ரொம்ப குசும்பு.
வாழைப்பழம் எது பண்ணாலும் சரி, பருப்பு கூட்டா இருந்தாலும் சரி, இல்ல வடையா இருந்தாலும் சரி.
எவ்வளவு நல்லா சாப்பிட்டு?
செஞ்சதே இல்லை சார்.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது?
பிரானோட போய் உட்காந்து, இறாலோட உட்காந்து அதுக்குன்னு ஒரு ஃபோர்க் எடுத்துட்டு போய் அது மேல இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சமைக்க வரும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுல அந்த சந்தோஷம் வராது.
இந்த முருங்கைக்காயில வந்து மசாலா போட்டு சூப்பராக இருக்கும் சார். ஆனால் அதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னன்னா, காரம் அவங்களுக்காக போட நம்ம திங்க முடியாது. அவங்க காரை தள்ளி கொட்டிடுவாங்க, நம்ம அந்த ஆசை விட்டு போயிடும்.
என்ன மாமா என்னையா குழம்பு வச்சிருக்கிற? உப்பு காரம் வாயில வைக்க முடியல.
எது செஞ்சாலுமே குறை சொல்லிட்டே தான் சார் இருப்பேன்.
செய்யறதுக்கெல்லாம் குறை சொன்னா எப்படி செய்ய மனசு வரும்?
இன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படி அடுத்த நாள் எப்படி டேஸ்டா வரும்?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம்னா மறுநாள் சொதப்பிடுவாங்கன்னு. நீங்க 3 நாள் தொடர்ந்து நல்லா இல்லைன்னு சொன்னீங்கன்னா என்ன சொன்னாலும் இதை தான் செய்ய போறான்னு ஏதோ ஒண்ணு தான் செய்ய தோணும்.
சார். ஆமா சார், அதுதான் உண்மை.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
சித்தப்பா தம்பிங்க எல்லாம் லைனா உட்காந்துருக்காங்க. நான் நடுவுல என்ன உட்கார வச்சிருக்காங்க. பக்கத்துல இவரு. சிக்கன் மட்டன்ல எல்லா வெரைட்டியும் அடுக்கிட்டாங்க.
என்ன வெரைட்டி, என்ன வெரைட்டி.
சோ இவருக்கு ஒரு ஆப்ஷனா 10 வருஷமா வெறும் மஷ்ரூம் குழம்பு மட்டுமே போட்டுட்டு இருக்காங்க. பட் இவருக்கு அது வெறுத்துருச்சு.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
அப்ப லவ் பண்ற டைம்ல வெளியே போகும்போதெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்டாங்க சார் என்னோட. அப்ப என் கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
எப்படி கல்யாணத்துக்கு முன்னால் இதெல்லாம் இழுத்து போட்டு சாப்பிட்டீங்க?
லவ் பண்ற டைம்ல சார்.
அவருக்கு பொண்ணு கல்யாணத்துக்கு செட் ஆனுங்கிற மாதிரி உங்களுக்கு காதல் கை கூடுறதுக்காக
இல்ல சார்,
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஜென்யூனா ட்ரை பண்ணேன். மாதிரி வெரைட்டியா ஒன்று ஒன்றா டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நீ இவங்க கொடுக்குற ஹைப் அளவுக்கு சிக்கன்ல அப்படி என்ன டேஸ்ட் இருக்குன்னு எனக்கு இப்போ வரைக்கும் கேள்வி இருக்கு சார். அப்ப சப்புன்னு இருக்கு சார். நீங்க சொல்ற ஹைப் அளவுக்கு எனக்கு உங்களுக்கு பெருசா டேஸ்ட் இல்ல. அதுக்கு நான் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண அவ்வளோ டேஸ்டா இருக்கு எனக்கு.
தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே?
இப்பயே சொல்லியிருக்க வேண்டியதுதானே. இது என்னது, இது என்னது?
இல்ல நான் அதுதான் சார் கொஞ்சம் அப்படியே அவங்க
நல்லாவே இல்லைன்னு. அப்படியே
அது வந்து அதாங்க அது.
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
இப்போ
ஒரு அதிர்ச்சியான செய்தி.
என்னப்பா வேமா சொல்ல பதறது எனக்கு.
கேரட் சட்னி வந்து விட்டது. கொண்டாங்க ரீதா அவர்களின் கேரட் சட்னி.
செத்த நேரம் மரவா இருப்போம். Thank you.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல?
இந்த டேஸ்ட்லாம் நீங்க செய்வீங்களா?
ஆனா கொஞ்சம் வேற மாதிரி.
கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். இது நல்லா இருக்கும்.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
மாங்காய் சாம்பார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மாங்காய் சாம்பார் செய்ய மாட்டாங்க.
சார் எனக்கு மாங்காய் சாம்பார் பிடிக்காது சார். மீன் குழம்புல போட்டா ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
அதான் மீன் குழம்புல போட்டா அது டேஸ்டா இல்ல?
2 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம் சார்.
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
டேய், என்னடா நிறுத்துறது? இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
சார் மாங்காய் சாம்பார் டேஸ்டா இருக்கும் சார்.
மாங்காய் ஏங்க மாங்காய் சாம்பார் டேஸ்ட்னு எனக்கும் தெரியுங்க. இதை சொன்ன பிறகு எப்படிப்பா நான் மாங்காய் சாம்பார் டேஸ்ட் சொல்றது?
அடங்கப்பா, நான் எத்தனையோ பல்ட்டிய பாத்திருக்கேன், இது அந்த பல்ட்டிடா சாமி.
சண்டே ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சண்டே ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம். நாங்க வாரத்துக்கு ஒரு நாள் தான் சாப்பிடுறதே.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அந்த சண்டேவும் அவர்கிட்ட ரொம்ப கஷ்டப்படுவேன் சார். எப்பவுமே வாரம் வாரம் சண்டே சாம்பார் தான்.
விடுறா, கடவுள் நீங்க நமக்குன்னு ஒதுக்குன உணவு இந்த சாம்பார்.
நான் மட்டும் தான் நான் வெஜிடேரியன், வீட்ல எல்லாருமே வெஜிடேரியன். அப்போ வந்து இப்போ சமைக்கிறோம் அப்படின்னா எனக்கு மட்டும் நான் நான்வெஜ் பண்ணி, இப்போ அவங்களுக்கு இருக்க கஷ்டம் தான் எனக்கு.
உங்க கதையை கட்டு நான் சென்டிமெண்டா ஃபீல் பண்றேன்.
சாம்பார் என்ன பொரியல்னாலும்.
தொட்டுக்கிறதுக்கு சண்டே தானே நான்வெஜ் ஸ்பெஷல்.
அவங்களுக்கு நான்வெஜ் பிடிக்காது இல்ல, அதனால நானே நிறைய மாத்திக்கிட்டேன்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
ரசம் மாங்காய் ஊறுகாய்.
ரசம் மாங்காய் ஊறுகாய், ஏடா தொட்டுக்கிறதாவது கொஞ்சம் நல்லது கெட்டது செஞ்சிடக்கூடாதா?
அவ்வளவுதான் சார். ஒரு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, எங்க வீட்டுக்கு போனாலும் எங்க அம்மா மாப்பிள்ளை வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை தான் ரொம்ப கவனிப்பாங்க.
போதுமா போதுமா போதுமா, எனக்கு வயிறு சரியில்லைன்னு சொன்னேனே.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் மிளகு ஜீரகம் அரைச்சிட்டு ரசம் வச்சிருக்கேன், வயித்துக்கு ரொம்ப நல்லது.
நீங்க என்னென்னலாம் விரும்பி சாப்பிடுவீங்க நான்வெஜ்ல?
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
முயல் மொசக்கறி வைப்பாங்க சார், சூப்பரா இருக்கும். சோ அதுவே
ஒரு நிமிஷம் இருமா, உட்காந்துக்க.
இருமா, ஒரு பொசிஷன்ல போய் நின்னுக்கிறேன்.
ஃபிஷ் மாங்காவும் போட்டு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நண்டு சாப்பிடுவோம் சார். அப்புறம் அந்த ஃபிஷ் வகையில எல்லாருமே சாப்பிடுவோம்.
பங்காளி, இதையே தூக்கி போட்டு தூர் வாரிட்டு இருக்கேன். சரி சரி, மோர ஊத்து, அதுல பூனை கிடக்குதான்னு பாப்போம்.
எங்க அம்மாச்சி சமைச்சு கொடுப்பாங்க சார். குளத்துல வளர்த்து எங்க அம்மாச்சியே வந்து வந்தாலும் ஆமா.
குளத்துல இருந்து.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
தம்பி, டைனோசர் தவிர அவ்வளவு சாப்பிடுற குடும்பம் தம்பி. என்ன பேசுறீங்க நீங்க? எனக்கே கோபம் வருதுன்னா பாத்துங்க.
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம
புளிக்குழம்பு, ஒரு சாம்பார், ஒரு மோர் குழம்புன்னு சாப்பிட்டாலும் பரவாயில்ல, வெறும் ரசம் ஊறுகாய் சாப்பிடு ஒண்ணு எல்லாம் தள்ளுங்க.
கூட்டத்தை பொழந்துக்கிட்டு வர்றா. ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
அம்மா, நான் உனக்கு சொல்ல கோச்சுக்காத, நீ உன் பிடிச்ச சாப்பிடு. அவன் வெஜ் சாப்பிட்டா கூட பரவாயில்ல, அவன் ரசம் மட்டும்தாம்மா சாப்பிடுறான். அவன் ரசட்டேரியன்மா, வெஜிடேரியன் கூட கிடையாது.
தம்பி போ, நான் சவால் விட்டது போது நான் சங்கட்ட போடுறது போது.
எங்களுது வந்து லவ் மேரேஜ் சார். கல்யாணத்துக்கு முன்னாடி இவர் ஃபர்ஸ்ட் டைம் எங்க அப்பாவை பார்க்க வந்து பொண்ணு வேணும் அப்படின்னு.
என்ன கேட்ட?
பொண்ணு வேணும்
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணா.
ராதா, மாப்பிள்ளை கறி சாப்பிட மாட்டேங்கிறாரு, நீ சமாளிச்சிருவியா? சமாளிச்சிருவேன்ப்பா, நான் எப்படியாவது ஒரு திருத்தி நம்ம வழிக்கு கொண்டு வந்துருவேன்ப்பா, திருத்தி கொண்டு வந்துருவேன்ப்பான்னு நினைச்சேன்.
ஒரு குழந்தை மாதிரி அவர் ஏதோ சாக்லேட் காட்டி கூட்டு போயிருக்காங்க.
மணப்பாடு மீன் சூப்பர் டேஸ்டா இருக்கும். ஆனா கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் கண்ணிலே காட்டல.
சும்மா சொல்லுவாங்க சார், எல்லாம் சுத்த போய்.
இந்த மாதிரி சண்டே அன்னைக்கு வெஜிடேரியன் சாப்பிடுறது எப்படி இருக்கு?
கொஞ்சம் கஷ்டம் தானே. இப்ப ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அதனால பழகிருச்சு.
பழகிருச்சு கொஞ்சம்.
அது எங்களுக்கு லாபம் தானே.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரி.
அவர் உங்களை மீன் சாப்பிட விடலங்கிறதுக்காண்டி கேரட்ல என்னமோ செஞ்சு கொடுத்த அதை சட்னின்னு நம்ப வச்சிருக்கீங்க பாருங்க அந்த மனுஷனை.
எப்படா உனக்கு மனசு வந்தது? யாரா உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தா?
இப்ப எப்படி இருக்கு சண்டே?
சண்டே வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, பாவக்காய் புளிக்குழம்பு, இல்லைன்னா மோர் குழம்பு.
அடேங்கப்பா, மளிகை கடை லிஸ்ட் மாதிரி நீண்டிக்கிட்டே போகுது.
தேங்காயை வந்து அரைச்சு போட்டு சாதம்.
தேங்காவை எங்க அரைச்சு ஊத்துன பரம்பரை நம்ம பரம்பரை.
ஒய்யா
உண்மை நினைச்சேன், சிரிச்சேன்.
சார் எனக்கு கல்யாணம் ஆகும் போதே தெரிஞ்சுது சார். அவர் அவங்க வீட்டு ஃபேமிலி ஃபுல்லாவே நான்வெஜ் தான், வெஜ் தான்.
வெஜ் தான்.
நாங்க
வாயில கூட உங்களுக்கு வெஜிடேரியன் இல்ல.
உனக்கு தெரிஞ்சு போச்சா? உனக்கு தெரிஞ்சு போச்சா? நீ சொல்றது உண்மைதாப்பா.
எப்படி ஒத்துக்கிட்டீங்க அப்புறம்? நீங்க ஃபுல்லா நான்வெஜ் சாப்பிடுற ஆளுங்க.
அம்மா என்ன சொன்னாங்க, அவங்க வீட்டுல மீன் தொட்டி வளர்க்குறாங்க சொன்னாங்க. அவங்க வீட்டுல மீன் தொட்டி வளர்க்குறாங்க, செடி வளர்க்குறாங்க, கல்யாணம் பண்ணிக்க.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
ஓ, கலர் மீன் வளர்த்துருக்காங்க.
ஆமாங்க சார்.
ஓகே.
இன்னமும் அவங்க வெஜ் தான் சார், நாங்க நான்வெஜ் தான்.
அதுக்கு என்னங்கிறப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா.
அவர் சொன்னாரு, என்ன உனக்கு விருப்பமோ அதெல்லாம் நான் செஞ்சு கொடுப்பேன். ஸ்டார்டிங் 1 இயர் தான் சார் கம்முன்னு இருந்தாரு. அதுக்கப்புறம் எப்ப செஞ்சாலும் எதனா திட்டிட்டே இருப்பாரு சார்.
மூளை இருக்கா?
மாப்பிளைக்கு மூளைனா ரொம்ப இஷ்டம் போல.
என்ன தம்பி எல்லாத்தையும் எடுத்துட்டு பேசுனா எப்படி?
சார் இப்ப நான் என் 2 பொண்ணு இருக்காங்க சார், அவங்கள கூட நான் நான்வெஜ் பசங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கேன் சார்.
ஓ.
கண்டிப்பா சைவ மாப்பிளைக்கு மட்டும் கட்டி கொடுக்க மாட்டேன் சார்.
எங்க அப்பனுக்கு அந்த திருநாளங்கடி வேலை தெரியாதா? பத்திரம் மாத்த தங்கத்தை பல்ட்டி அடிக்க விட்டீங்களா? பல்ட்டி.
அக்கா, ஓப்பனா ஒண்ணு கேக்கட்டுமா? நான்லாம் வாழ்ந்து என்னடா சாதிக்க போறேன்?
நானும் ஓப்பனா ஒண்ணு சொல்லவா? உன்னெல்லாம் யாரா வாழ சொன்னா? போ போய் கடல்ல விழுந்த சாவு.